வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போறோம் ஒரு அற்புதமான புத்தகத்தை பற்றி. இந்த புத்தகம் உங்கள் விற்பனையை அதிகரிக்கும், ஏன் உங்கள் வாழ்க்கை கூட மாறலாம். இந்த புத்தகத்தின் பெயர் விற்பனைத் துறையில் அதலபாதாளத்திலிருந்து வெற்றி சிகரத்திற்கு என்னை நான் உயர்த்தி கொண்டது எப்படி. புத்தகத்தை எழுதியவர் Frank Bettger. இந்த புத்தகம் யாருக்கு பொருத்தம்? இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ், விற்பனைத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு, ஸ்டார்ட் அப் நிறுவனர்களுக்கும், தன்னம்பிக்கை குறைந்தவர்களுக்கும், மோட்டிவேஷன் தேடுபவர்களுக்கும் நிச்சயமாக இந்த புத்தகம் ஒரு லைஃப் சேஞ்சிங் மேனுவலாக இருக்கும். இது ஒரு சாதாரண விற்பனை புத்தகம் இல்ல. இது ஒரு மனிதனின் வாழ்க்கை போராட்டமும் மன உறுதியும் வெற்றியின் வழிகாட்டும் வரைபடமும். இந்த புத்தகத்தின் எழுத்தாளர் விற்பனைத் துறையில் ஆரம்பத்தில் முழுமையான தோல்வியை சந்தித்தவர். அவர் பல நிறுவனங்களில் வேலை பார்த்தார், ஆனால் வெற்றி பெறவில்லை. சில நேரங்களில் அவருக்கு தோல்வி காரணமாக மனச்சோர்வு, பணமின்மை, நம்பிக்கை இழப்பு இவையெல்லாம் அவர் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் அவர் ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுக் கொடுக்கவில்லை, தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையையும் வாழ்க்கையை மாற்றிய விற்பனை அனுபவங்களையும் அவர் இந்த புத்தகத்தில் பகிர்ந்திருக்கிறார். புத்தகத்தின் முக்கிய கருத்துக்கள். இந்த புத்தகம் மூன்று பெரிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, தோல்வியின் இருள். ஆரம்ப காலத்தில் எவ்வாறு அவர் விற்பனையில் தோல்வி அடைந்தார். வாடிக்கையாளர்களின் மறுப்பு, குறைந்த வருமானம், மன அழுத்தம் போன்ற அனுபவங்கள். ஆனால் அந்த அனுபவங்கள் தான் அவரை மாற்ற ஆரம்பித்தது. இரண்டு, மாற்றத்தின் நேரம். ஒரு நாள் அவர் உணர்ந்தார், விற்பனை என்பது பொருள் விற்கும் கலை மட்டுமல்ல, மனிதரை புரிந்து கொள்ளும் கலை. அவர் மனநிலையை மாற்றினார், நம்பிக்கை வலுப்படுத்தினார், ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் நண்பராக அணுகினார். பிஃபோர் செல்லிங் என்ற புதிய பழக்கத்தை வளர்த்தார். மூன்று, வெற்றியின் பாதை. சில ஆண்டுகளில் அவர் நிறுவனத்தின் சிறந்த விற்பனையாளர் ஆனார். தனது பழைய தோல்விகளை கற்றல் அனுபவமாக மாற்றினார். பிறகு அதே அனுபவத்தை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறினார். முக்கிய பாடங்கள், கீ டேக்அவேஸ். இந்த புத்தகம் நமக்கு சொல்லும் சில மிக முக்கியமான பாடங்கள். தோல்வி என்பது முடிவு அல்ல, தொடக்கம். விற்பனை கலைக்கு முதலில் தேவை மனநிலை மாற்றம். வாடிக்கையாளரை விற்பனை செய்யும் முன் புரிந்து கொள். ஒவ்வொரு இல்லையும் ஒரு ஆம்க்கு நெருங்கும் ஒரு படி. தன்னம்பிக்கைதான் உன்னுடைய மிகப்பெரிய முதலீடு. விற்பனையில் தோல்வியிலிருந்து வெற்றிக்கு போகும் ஐந்து உண்மைகள். விற்பனை வாழ்க்கை ஒரு போர்க்களம் போலதான். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவால், ஒரு புதிய வாடிக்கையாளர், ஒரு புதிய மறுப்பு. ஆனா இந்த போர்க்களத்தில் வெல்லுறது விற்பனை திறமையால அல்ல, மனநிலை மாற்றத்தால. இன்று அந்த மாற்றத்துக்கான ஐந்து முக்கியமான உண்மைகளை பார்ப்போம். இந்த ஐந்து உண்மைகள்தான் அதல பாதாளத்தில் இருந்த ஒருவரை வெற்றி சிகரத்துக்கு எடுத்துச் சென்றது. ஒன்று, தோல்வி என்பது முடிவு அல்ல, தொடக்கம். ஒவ்வொரு விற்பனையாளரின் வாழ்க்கையிலும் ஒரு இல்லை இருக்கிறது. வாடிக்கையாளர் கதவை மூடுகிறான், திட்டுகிறான், மறுக்கிறான். அதே சமயம் மனம் உடைந்து போகும். ஆனா நினைவில் வையுங்கள், தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு திசை மாற்றம். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் எப்படி பேசக்கூடாது, எப்படி அணுகக்கூடாது, எப்படி நம்பிக்கை கட்டியெடுக்கலாம் என்பதை சொல்லுகிறது. ஒரு பெரிய விற்பனையாளர் ஒரு முறை சொன்னார், நான் 100 தோல்விகளை சந்தித்தேன், அதனால்தான் ஒரு பெரிய வெற்றியை அடைந்தேன். அதுதான் உண்மை. தோல்வியை கற்றல் புத்தகமாக பாரு, முடிவாக அல்ல. 2. விற்பனை கலைக்கு முதலில் தேவை மனநிலை மாற்றம். விற்பனை என்பது தொழில் அல்ல, அது மனநிலை வளர்ச்சிக்கான ஒரு பயணம். நீங்கள் ஒரு பொருள் விற்கிறீர்கள் என்று நினைத்தால் அது வணிகம். ஆனா நீங்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்கிறீர்கள் என்று நினைத்தால் அது சர்வீஸ். இதுதான் உண்மையான வித்தியாசம். ஒரு வாடிக்கையாளரை அணுகும் முன் உன் மனநிலையை மாற்று. பயமில்லாமல் நம்பிக்கையுடன் நான் அவருக்கு உதவப் போகிறேன் என்ற உணர்வுடன் செல். அப்போது விற்பனை தானாகவே நடக்கும். ஏனெனில் விற்பனை என்பது ட்ரஸ்ட் டிரான்ஸ்ஃபர், நம்பிக்கையை பகிர்வதுதான். 3. வாடிக்கையாளரை விற்பனை செய்யும் முன் புரிந்து கொள். ஒரு வாடிக்கையாளர் எதையாவது வாங்கும்போது அவர் ஒரு பொருள் வாங்கவில்லை, அவர் ஒரு உணர்வு வாங்குகிறார். அவருக்கு அந்த பொருள் தரும் பாதுகாப்பு, நிம்மதி, மகிழ்ச்சி. இதுவே உண்மையான விற்பனை. எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் விற்கிறீர்கள் என வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பாலிசி வாங்கவில்லை, அவர் அவரது குடும்பத்துக்கு பாதுகாப்பு வாங்குகிறார். அதற்காக விற்பனையாளர் முதலில் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாடிக்கையாளர் பேசட்டும், நீங்கள் கேளுங்கள், அவரது பிரச்சனையை உணருங்கள். அப்போது விற்பனை செயலில்லை, அது ஒரு உறவுவாக மாறும். 4. ஒவ்வொரு இல்லையும் ஒரு ஆமுக்கு நெருங்கும் ஒரு படி. ஒவ்வொரு விற்பனையாளருக்கும் இல்லை என்பது ஒரு வலி. ஆனா அது ஒரு மறுப்பு அல்ல, அது ஒரு பாடம். ஒரு வாடிக்கையாளர் இன்று இல்லை சொன்னால் நாளை அவர் ஆம் சொல்லும். ஏனெனில் ஒவ்வொரு மறுப்பும் உன்னை தயார்படுத்துகிறது. இல்லை என்ற வார்த்தையை கேட்டவுடன் கைவிடாதே. அதை ஒரு ஃபீட்பேக் ஆகப்பாரு. ஏன் அவர் மறுத்தாரு? என்னை நான் சரி செய்யலாம். இந்த கேள்விகள் உன்னை அடுத்த வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நினைவில் வையுங்கள், every no brings you one step closer to yes. 5. தன்னம்பிக்கைதான் உன்னுடைய மிகப்பெரிய முதலீடு. நீங்கள் எந்த பொருளையும் விற்கலாம், எந்த சந்தையிலும் வெல்லலாம். ஆனா அதற்கான முதன்மை மூலதனம் நம்பிக்கை. தன்னம்பிக்கை இல்லாத விற்பனையாளர் எத்தனை ட்ரெய்னிங் எடுத்தாலும் வெற்றி பெற மாட்டார். ஆனா தன்னம்பிக்கை கொண்டவர் தோல்வியிலும் கற்றுக்கொண்டு வளர்வார். நீங்கள்தான் உங்கள் லைஃப் கம்பெனியின் சிஇஓ. அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்ய வேண்டியது பணம் அல்ல, நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாள்தோறும் வளர்த்து கொள்ளுங்கள். அப்போது எந்த வாடிக்கையாளரும், எந்த சந்தையும், எந்த போட்டியாளரும் உங்களை நிறுத்த முடியாது.
இதுதான் விற்பனை வாழ்க்கையின் 5 பொன்மொழிகள். இவை வெறும் விற்பனை ரகசியங்கள் அல்ல, வாழ்க்கை வெற்றி வழிகாட்டிகள். தோல்வி வந்தாலும் தைரியமாக நில்லுங்கள், மனநிலை மாற்றுங்கள், வாடிக்கையாளரை புரிந்து கொள்ளுங்கள். இல்லை யை ஆம் ஆக்கி, தன்னம்பிக்கையை உன் ஆயுதமாக்கி, வெற்றியின் சிகரத்தை நோக்கி பறக்கலாம். விற்பனை என்பது ஒரு கலை, அதை வெல்லும் சாவி தன்னம்பிக்கை. நீங்க இந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்றால் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம டிஜிட்டல் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.